இன்றையிலிருந்து இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தம்ன்றது உலகளாவிய ரீதியில உச்சக்கட்ட பதட்ட நிலையை எட்டி இருக்குது. இப்ப சரியா 2 மணித்தியாலங்களுக்கு முன்னுக்கு ஈரானுடைய ஒரு அதிநவீன ஏவுகணை அமெரிக்காவுடைய தூதரகத்தை தாக்கி இருக்குது. இங்கே இருந்துதான் இந்த பிரச்சனை புதிய வடிவில வெடிக்க போகுது. அதே போல இவ்வளவு காலம் பின்னுக்கு நின்று இருக்கக்கூடிய பிரான்ஸ் இன்றைக்கு இந்த யுத்தத்துல நாங்கள் இஸ்ரேலை பாதுகாக்க போறோம் என்று சொல்லி நேரடியாகவே களமிறங்கி இருக்குது. அது மட்டுமல்லாம இப்ப 2 நாட்களுக்கு முன்னுக்கு ஈரானால பகிரங்கமாக எச்சரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரித்தானியா இன்றைக்கு தன்னுடைய அதிநவீன யுத்த விமானம் என்று சொல்லப்படுகிற தைப்பூன் ரக யுத்த விமானங்களை இஸ்ரேலுக்கு ஆதரவாக மத்திய கிழக்கு நாடுகளை நோக்கி அனுப்பி இருக்குது. அது மட்டுமல்லாம நாங்கள் யாருமே எதிர்பார்க்காதது போல இந்த யுத்தத்துல நாங்கள் நேரடியாக களமிறங்குறோம் என்று சொல்லி ஈரானுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் இன்றைக்கு ஒரு கடுமையான அறிவிப்போட உள்ளுக்கு வந்திருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கார்கள் என்று சொன்னா, இந்த யுத்தத்துல ஈரானுக்கு ஏதாவது அணு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டா உடனடியாக பாகிஸ்தான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தப்படும் என்று சொல்லி ஒரு பகிரங்க எச்சரிக்கையோட இந்த ஆட்டத்துக்குள்ள பாகிஸ்தானும் வந்திருக்குது. உண்மையிலேயே பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. ஒரு பக்கம் இஸ்ரேலினுடைய ஜாஃபா பகுதி பற்றி எரிஞ்சு கொண்டிருக்குது, மற்ற பக்கம் ஈரானுடைய 9வது படைத்தளபதியும் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆக என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தம்ன்றது இப்பத்தான் முதன்முறையா நடக்குதான்னு கேட்டா கிடையாது. இதற்கு முன்னரும் பல தடவைகள் நடைபெற்றிருக்குது. ஆனா ஒரு மணத்தியாலம் 2 மணத்தியாலங்கள்லாம் இந்த சண்டைகள் எல்லாமே நீடிக்கும். இப்ப முதன் முறையா தொடர்ச்சியாக 3 நாட்கள் இந்த சண்டைகள் மிக கடுமையாக இடம்பெற்றுக் கொண்டு வருது. சொல்ல போனா நான் ஈரானுக்கு ஆதரவு, நான் இஸ்ரேலுக்கு ஆதரவு என்று சொல்லி உலக நாடுகளே 2 அணிகளாக பிரிய தொடங்கி இருக்குது. இதுல முதலாவதாக இருக்கிறது அமெரிக்கா. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு மறுநாளே அமெரிக்க தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வெளியாக இருந்தது. அதாவது இந்த இஸ்ரேல் நடத்தின தாக்குதலுக்கும் எங்களுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ஆனா ஏதாவது ஒரு இடத்துல ஈரான் அமெரிக்காவை தாக்குமாக இருந்தால் அமெரிக்காவுடைய முழு ஆயுத பலத்தையும் ஈரான் சந்திக்க வேண்டி வரும் என்று சொல்லி அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிக கடுமையான எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தவர். அவர் சொன்னது போல இன்றைக்கு இஸ்ரேலினுடைய தலைநகர் என்று சொல்லப்படுகிற ஜெருசலேமில் அமைந்திருக்கிற அமெரிக்காவினுடைய தூதரகத்தை ஈரானுடைய ஏவுகணை தாக்கி இருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம், மிகப்பெரிய பதட்ட நிலையை உருவாகி இருக்குது. அங்கிருந்து வெளியான ஒரு காணொலியை பார்க்க பல மக்கள் சிதறி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அவசர சமிக்ஞை ஒளி ஒழிச்சு கொண்டிருக்குது. கட்டடங்கள் எல்லாமே இடிந்து விழுந்திருக்குது. தீப்பிழம்புகள் கூட ஏற்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இதற்கான பதிலடியை எப்படி அமெரிக்கா கொடுக்க போகுதுன்றதான் இன்றைக்கு மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்குது. இப்படி ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்க இஸ்ரேலினுடைய மொசாட்டும் ஈரான்ல மிக முக்கியமான சம்பவம் ஒன்றை செஞ்சிருக்குது. அதாவது ஈரானுடைய புலனாய்வு தலைவர் முகமது ஹஷேமி கொல்லப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு ஈரான்ல இருக்கக்கூடிய தெஹ்ரான் பகுதியில இஸ்ரேல் படை நடத்தின தாக்குதல்ல இந்த முகமது ஹஷேமியோட சேர்த்து பல முக்கியமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறதாக IRGC அமைப்பு உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்குது. சொல்ல போனா இது இஸ்ரேலினுடைய 9வது இலக்கு வீழ்த்தப்பட்டிருக்குது. இதற்கு முன்னரே இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு 8 தளபதிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த முகமது ஹஷேமி 9வது நபர். இந்த இஸ்ரேல் வைக்கக்கூடிய இலக்குகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, விஞ்ஞானிகள், அணுசக்தி பீடங்கள், ஈரானுடைய மிக முக்கியமான இராணுவ தளபதிகள் என்று சொல்லி மிக உயர்ந்த பீடங்களை தான் இந்த இஸ்ரேல் இலக்கு வைக்குது. இதற்கெல்லாமே மிக முக்கியமான உதவி புரிகிறது இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான உளவு பிரிவு என்று சொல்லப்படுகிற மொசாட். இவர்கள் கொடுக்கிற தகவலின் பிரகாரம் தான் இந்த தாக்குதல்கள் எல்லாமே மிக துல்லியமாக இடம்பெறுது என்று சொல்லி இஸ்ரேல் அறிவிச்சிருக்குது. இது மட்டும் இல்லாம பல படிகள் மேல போய் ஈரானுடைய உயர்மட்ட தலைவர் என்று சொல்லப்படுகிற அயத்துல்லா அல் ஹமேனிய கொல்ற திட்டத்தை கூட இஸ்ரேல் மிக துல்லியமாக வகுத்திருக்குதாம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஈரானுடைய சுப்ரீம் லீடர் என்று சொல்லப்படுகிற அயத்துல்லா அல் ஹமேனிய கொல்றதுக்கு ஒரு தரமான சந்தர்ப்பம் இருக்குது. இதை எங்களுடைய இஸ்ரேலிய நாட்டு வீரர்கள் பயன்படுத்திக் கொள்ள போறார்கள் என்று சொல்லி அதற்கான ஒரு முழுமையான திட்டம் தயாரிக்கப்பட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு முன்னுக்கு வைக்கப்பட்டிருக்குது. ஆனா இதுல பல சிக்கல்கள் இருக்குது. இப்ப இதை மேற்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதை முழுமையாக நிராகரிச்சிருக்கிறார். இப்படி மிகப்பெரிய திட்டமிடல்கள் இஸ்ரேல் ஈடுபட்டு கொண்டிருக்க இன்றைக்கு யாருமே எதிர்பார்க்காதது போல இந்த யுத்தத்துக்கான புதிய பங்காளி அறிமுகம் செஞ்சிருக்குது ஈரான். அது வேற யாரும் இல்ல, பாகிஸ்தான். இவர்கள் மிக கடுமையான அறிவிப்போடு உள்ளுக்கு வந்திருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னா, இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக பிரான்ஸ், பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்திருக்குது. இதால ஈரான் மேல கடுமையான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படலாம். சொல்ல போனா அணுசக்தியை பயன்படுத்தப்படலாம். இப்படி ஈரான் மேல கடுமையான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டாலோ இல்ல அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டாலோ எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம உடனடியாக இஸ்ரேல் மேல பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தும் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதல் எல்லாமே சாதாரணமான தாக்குதல்களாக இல்லாம நிச்சயமாக அணு தாக்குதல்களாகத்தான் இருக்கும் என்று சொல்லி ஈரானுடைய ராணுவ தளபதி இன்றைக்கு எச்சரித்திருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம், மிக ஆபத்தான ஒரு கட்டம். ஏன்னு சொன்னா இப்படி உலக நாடுகள் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு இரண்டு அணிகளாக வாரதே மிகப்பெரிய ஒரு யுத்தம் ஏற்படுறதுக்கு தான் வழிவகுக்க போகுது. இதற்கெல்லாமே ஆரம்பமாக இருக்கிறது இன்றைக்கு அமெரிக்க தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு அனுப்பி வைத்திருக்கக்கூடிய யுத்த விமானங்கள். அதாவது இந்த யுத்தத்தில் பங்கேற்கிறதுக்காக அமெரிக்கா தன்னுடைய சார்பில் 26 அதிநவீன போர் விமானங்களை இன்றைக்கு இஸ்ரேலுக்கு அனுப்பி வச்சிருக்குது. அது மட்டுமல்லாம இந்த யுத்த நிலைமை தீவிரமடைஞ்சா அதை சமாளிக்கிறதுக்கு என்று சொல்லி வானத்துல வச்சே எரிபொருள் நிரப்பக்கூடிய புதிய தொழில்நுட்பம் கொண்ட விமானங்களையும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். இப்படி இந்த ஈரானுக்கு எதிராக கடுமையான நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டாலும் ஈரான் இந்த யுத்தம் தொடர்பில் இறுதி முடிவா என்னத்தை சொல்லியிருக்குன்னு சொன்னா, எப்பவுமே நாங்கள் இஸ்ரேலோட பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை, இவர்களுக்கு நாங்கள் ஒரு கடுமையான பாடத்தை, அதாவது தக்க தண்டனை வழங்க காத்திருக்கிறோம் என்று சொல்லி ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அல் ஹமேனி மிக கடுமையான எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கார். அப்படி இவர்களுக்கு என்ன பலம் இருக்குது, எதை ஆதாரமாக வச்சுக்கொண்டு ஈரான் இப்படியான எச்சரிக்கைகளை வெளியிடுது என்று கேட்டா, முதலாவது அவர்களுக்கு இருக்கக்கூடிய நட்பு நாடுகள். இன்றைக்கு ஈரானுக்கு ஒன்று என்று சொன்னா அவர்களுக்கு ஆதரவாக களமிறங்கிறதுக்கு ரஷ்யா உட்பட்ட பல நட்பு நாடுகள் இருக்குது. நீங்க பலர் ஒரு கருத்து சொல்லலாம், ரஷ்யாவோட இஸ்ரேலும் நல்லா தானே இருக்குதுன்னு சொல்லி. ஆனா இந்த ஈரானோட ரஷ்யா மிகப்பெரிய உறவு ஒன்றை வச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம ஈரான்ல இருக்கக்கூடிய எண்ணெய் வளம், இந்த எண்ணெய் வளம் தான் உலகத்துல பல நாடுகளுக்கு முக்கிய வளமா இருக்குது. இந்த ஈரானுடைய எண்ணெய் வளத்துக்கு ஏதாவது பாதிப்புகள் அல்லது அங்கிருந்து எண்ணெய் வரையில என்று சொன்னா இந்தியா, இலங்கை உட்பட்ட பல நாடுகள் ஸ்தம்பிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதே போல ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய மூன்று வெவ்வேறு வகையான வான் பாதுகாப்பு கட்டமைப்பு, பல கிலோமீட்டர் தொலைவிலேயே வச்சு தாக்கி அளிக்கக்கூடிய மிக நவீன தொழில்நுட்பம் கொண்ட கட்டமைப்பு எல்லாமே ஈரான்கிட்ட இருக்குது. அதே போல வெறும் 7 நிமிடத்துல இஸ்ரேலை சென்று தாக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணைகளும் ஈரான் தன்வசம் வச்சிருக்குது. அது மட்டுமல்லாம ஒரு மணத்தியாலத்துக்கு 18,522 கிலோமீட்டர் தூரம் போகக்கூடிய ஃபட்டா என்று சொல்லக்கூடிய பிளாஸ்டிக் ரக ஏவுகணைகளும் ஈரான்கிட்ட தான் இருக்குது. அப்ப ஈரானோட ஒப்படைக்க இஸ்ரேல் ஒன்றுமே இல்லையான்னு கேட்டா கிடையாது. ஈரானை விட பல மடங்கு தொழில்நுட்பத்திலையும் இராணுவத்திலையும் இஸ்ரேல் மிகப்பெரிய பலமாக இருக்குது. எப்படி என்று சொன்னா, ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய அதே 3 வான் பாதுகாப்பு கட்டமைப்புல இஸ்ரேலிட்ட மிகச்சிறந்த வான் பாதுகாப்பு கட்டமைப்பு இருக்குது. Iron Dome, David Sling, Arrow 3 என்று சொல்லப்படுகிற 3 வெவ்வேறு வகையான வான் பாதுகாப்பு கட்டமைப்பு இஸ்ரேலிட்டையும் இருக்குது. இது மட்டுமல்லாம ஈரான்கிட்ட இருக்கிற ஏவுகணைகள் மாதிரி இஸ்ரேலிட்ட 3000 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பயணிக்கக்கூடிய யுத்த விமானங்கள் இருக்குது. F-16, F-15, F-35 என்று சொல்லக்கூடிய அதிநவீன காவதிறன் கொண்ட அதிநவீன வேகத்தில் போகக்கூடிய யுத்த விமானங்களும் இஸ்ரேலிட்ட தான் இருக்குது. அதே போல இவர்கள் எல்லார்ட்டையும் இல்லாத மிகச்சிறந்த ஒரு உளவு பிரிவு மொசாட் இஸ்ரேலிட்ட தான் இருக்குது. இன்றைக்கு ஈரானுடைய இராணுவத்துக்குள்ளேயே மொசாட் இருக்குதுன்னு சொல்லி சந்தேகிக்கப்படுது. இதற்கான பல ஆதாரங்களும் வெளியாக இருக்குது. அப்படி மிகச்சிறந்த ஒரு உளவு பிரிவு இஸ்ரேலிட்ட தான் இருக்குது. இதுதான் இன்றைக்கு ஈரான நிலகுறையை வச்சு கொண்டு இருக்குது. சொல்ல போனா இந்த இரண்டு நாடுகளுமே நட்பு நாடுகளை சேர்க்கிறதாக இருக்கட்டும், ஆயுத பலத்திலேயாக இருக்கட்டும், சகலத்திலையுமே ஒன்று கொண்டு சளைச்சதில்லை. என்னதான் இருந்தாலும் இந்த யுத்த நிலைமைகள் தீவிரம் அடைஞ்சா அதை தீர்மானிக்க போகிறது இங்க களமிறங்க போகிற மூன்றாவது நாடு தான். ஆக அந்த மூன்றாவது நாடு எதுவாக இருக்க போகுது, இந்த யுத்த நிலைமைகளால் எப்படியான பாதிப்புகள் எல்லாமே ஏற்பட்டு கொண்டிருக்குது, இதால இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள் எதிர்காலத்தில் எப்படியான சவால்களை எதிர்கொள்ள போகுது என்பது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.